ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, இன்னும் மூன்று நிமிடம் மட்டுமே அவகாசம் உள்ளது. அதற்குள் எப்படியாவது இப்பதிவை நீ கேட்டுவிடு தங்கமே. வாழ்க்கையில் யாரிடமும் அளவுக்கு மீறி அன்பு வைக்காதே. யாரையும் முழுமையாக நம்பி உன்னுடைய மனதை ஒப்படைக்காதே. காரணம், மனிதர்கள் பலர் தங்களின் தேவைகள் நிறைவேறும் வரை மட்டுமே உன்னுடைய அருகில் இருப்பார்கள். அவை அனைத்தும் முடிந்தவுடன் மனசாட்சியோ நினைவோ இல்லாமல் உன்னை விட்டு விலகி செல்வார்கள். அந்த விலகலால் நீ துன்பப்பட வேண்டாம் பிள்ளையே. அது உனக்கு உண்மையையும் அனுபவத்தையும் கற்று தருவதற்கான வழி மட்டுமே. உன் உள்ளத்தில் நம்பிக்கை வைக்க வேண்டிய ஒரே ஒருவன் நான் தான். உன் தெய்வ முருகன். நான் தரும் அன்பு எந்த நிலையிலும் மாறாது. அந்த அன்பு உன்னை காத்து உயர்த்தி நிலைத்து உறுதியாக நிற்க வைக்கும் இவ்வுலகத்தில். அதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய திறமைக்கும் உன்னுடைய நேர்மைக்கும் மதிப்பு இல்லை என்று தோன்றுகின்றதா? அது உலகத்தின் அளவுகோல். உன் மதிப்பை அவர்கள் அளவிட முடியாததால் தான் உன்னை புறக்கணிக்கின்றார்கள் பிள்ளையே. பிறர் மனம் மகிழ சொல்லி திரியாதவன் நீ உண்மையை பிடித்து நிற்கும் வீரன். எல்லோரையும் மகிழ்விக்க முடியாது, ஆனால் உன் மனசாட்சியை மகிழ்விக்க முடிகிறதே, அதுவே உண்மையான வெற்றி. நான் உன் நிதானத்தையும் உன் உழைப்பையும் கவனித்து கொண்டு இருக்கின்றேன். ஒரு நாள் உன் அமைதியான உழைப்பே உன் பெருமையை வெளிப்படுத்தும். யாரும் பாராட்டவிட்டாலும் உன் ஒவ்வொரு முயற்சியும் என் ஆசிர்வாதத்தில் எழுதப்பட்டு இருக்கின்றது. பொய்யை இணைக்காத உன் கைகள் உண்மையின் ஒளியால் பிரகாசிக்கும். அந்த நாள் வரும் பிள்ளையே. நீ எதையும் கூறாமல் உன் சாதனை தான் உன் குரலாக பேசும். அதுவரை மனதை உறுதிப்படுத்து. நான் முருகனின் பிள்ளை என்று நினைத்து முன்னேறு. நான் உனக்கு பின்னால் ஒளியாய் நிற்கின்றேன். ஓம் முருகா.